வணக்கம் நண்பர்களே. இன்றைய உலகத்தில் நம்மை அடிமைப்படுத்தும் பல்வேறு விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்கின்றன. அவைகளையும் மீறி பெரும்பாலான மனிதர்கள் தங்களுக்கேற்ற வகையில் இன்னொருவரை ஏதாவது ஒரு விஷயத்தில் பழக்கி அடிமைப்படுத்தி அவர்கள் மீது ஆளுகை செய்கின்றனர். இன்னைக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட ஒரு விஷயம் மட்டுமே காரணம் என்று சொல்ல முடியாத எத்தனையோ விஷயங்களில் மக்கள் அடிமையாகி கிடக்கின்றனர். அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதை கூட உணர முடியாத அளவிற்கு தங்களை விடுவித்து கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் திணறிக் கொண்டிருக்கின்றனர். அடிமைத்தன உணர்வு தெரிய வரும்போது அதிலிருந்து எப்படி வெளியே வருவது, யாராவது நம்மை காப்பாற்ற மாட்டார்களா என எதிர்பார்க்கின்றனர். ஒன்றிலிருந்து விடுதலையாகி செல்பவர்கள் வேறொரு விஷயத்தில் அடிமையாகி போகிறார்கள். அடிமைப்பட்டு கிடப்பவர்கள் தங்களுக்கு இருக்கும் சொந்த பலத்தை மறந்து நாளடைவில் பலவீனப்படும் நிலைக்கு தள்ளப்படுவர் என்பது மட்டும் நிச்சயம். தந்திர வார்த்தைகளை பேசி மயக்கிடுவோரது பேச்சின் நம்பகத்தன்மையை ஆராயாமல் அதனை அப்படியே நம்பி உள்வாங்கி ஆழ்மனதிற்குள் பதித்துவிட்டாலே போதும், அந்த வார்த்தை நம்மையும் அறியாமல் நம்மை அடிமைப்பட வைத்துவிடும். ஒருவேளை தேவையில்லாமல் போய் சிக்கிக்கொண்டோமோ என்ற உணர்வு வரும்போது மன உறுதியோடு லாபமோ நட்டமோ அங்கிருந்து வெளியேறி செல்வது அறிவுடைமை. சுயநலமிக்க மனிதர்கள் வாழும் இந்த உலகத்தில் தான் நாமும் வாழ்கிறோம் என்பதால் நம்மை யாரும் அடிமைப்படுத்த முடியாத வகையில் விழிப்போடு இருத்தல் நல்லது. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய பலம் பலவீனம் இரண்டையும் அறிந்து வாழ்வோம் என்றால் யாருக்கும் எதற்கும் அடிமைப்பட வேண்டிய தேவை இருக்காது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.